வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். திருமண விழாவில் காமெடி நடிகரை குழந்தை போல் அலேக்காக தூக்கி ஜாலியாக கலாட்டா செய்து மகிழ்வித்த அண்ணா திமுகவின் முன்னாள் அமைச்சரால் திருமண விழா கலகலப்பானது. நடிகர் கிங்காங் என்கிற சங்கர் தமிழ் பட உலகின் காமெடி நடிகராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நெத்தியடி படத்தின் மூலம் அறிமுகமானார். இன்றும் அவர் நடித்து வருகிறார். அவருக்கு வயது ஐம்பத்தி மூன்று. அவரது மகள் கீர்த்தனா நவீன் திருமணம் சென்னை பெசன்ட் நகர் அறுபடை முருகன் கோவிலில் நேற்று காலை நடந்தது. அதைத் தொடர்ந்து மாலையில் திருமண வரவேற்பு விழாவும் நடந்தது. மகளின் திருமணத்திற்காக அவர் கடந்த இரண்டு மாதமாக திரையுலக பிரபலங்கள், அரசியல் பிரமுகர்கள் என அனைவருக்கும் குடும்பத்துடன் நேரில் சென்று அழைப்புதல் கொடுத்து அன்புடன் அழைத்திருந்தார். தமிழகம் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா, ஆந்திராவில் உள்ள திரை பிரபலங்களுக்கும் அவர் அழைப்புதல் கொடுத்திருந்தார். திருமண வேலைகளை கவனிக்க பத்து பேர் இருந்தாலும் அழைப்புதல் கொடுக்கும் பணியை வேறு யாரும் செய்ய முடியாது. அது அவ்வளவு எளிதான வேலையும் இல்லை. ஆனாலும் கொஞ்சமும் மனம் தளராமல் நம்ம கிங்காங் என்கிற சங்கர் தமிழக முதல்வர் ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் என அனைவரையும் நேரில் சந்தித்து அழைப்புதல் கொடுத்தது சவாலான விஷயம்தான். அவரையும் அவரது கடமை மற்றும் குடும்பத்தையும் மதித்து மகிழ்விக்கும் வகையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர் மா சுப்பிரமணியம் மற்றும் முன்னாள் அ.தி.மு.க அமைச்சர் ஜெயக்குமார், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன், பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன், நடிகர்கள் சார்லி, மீசை ராஜேந்திரன், முத்துக்காளை என திரை உலகத்தினரும் திரண்டு வந்து அவருக்கும் மணமக்களுக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து அவரை சக மனிதனாக உணரும் வகையில் உயர்த்தி மகிழ்ந்தனர். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் என பல்வேறு பணிகளுக்கு இடையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நட்புடன் வந்து வாழ்த்தி அவரது குடும்பத்தினருடன் குரூப் போட்டோ எடுத்தது அவர்களை மகிழ்ச்சியின் எல்லைக்கு கொண்டு சென்றது. அதேபோல் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் மணமக்களை வாழ்த்தி பரிசுகள் வழங்கியதுடன் நடிகர் கிங்காங் என்ற சங்கரை அலேக்காக குழந்தை போல் தூக்கி மகிழ்வித்து ஜாலியாக பேசி மகிழ்ந்தார். அந்த தருணங்கள் கிங்காங் எனும் சங்கரின் அன்புக்கு எல்லை இல்லை என்பது போல் மகிழச் செய்தது. மேலும் காலையில் நடந்த திருமணத்தின் போது தன்னை வளர்த்து படிக்க வைத்து தந்தையின் கையால் தாலி எடுத்து கொடுக்கப்பட்ட கீர்த்தனா நவீன் திருமணம் சிறப்பாக நடந்தது. அந்த தருணத்தை உருவாக்கிய இறைவனுக்கும் மகளுக்கும் வாராது வந்த வாழ்த்துக்கள் ஈடு இல்லாதவை. ஒரு தந்தையாக மகளுக்கு கல்வியும் மன வாழ்க்கை அமைத்து கொடுத்த கிங்காங் என்ற சங்கரின் மூர்த்தி சிறிதென்றாலும் அவரது கீர்த்தி பெரிதென்பதை மறுக்க முடியுமா? இனி அவரை கிங்காங் என்று மட்டும் அழைக்காமல் கிங்காங் சங்கர் என்று அழைத்து கௌரவிப்போம். NammaSeithi channel சார்பாக மணமக்களுக்கும் கிங்காங் சங்கர் அவர்களுக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.